இன்னைக்கு நாம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட ஆழத்துக்குள்ள கொஞ்சம் போக போறோம்.
ஆமா, ஒரு விரிவான அலசல்.
இதோட நோக்கம் என்னன்னா, இந்த அடிப்படை சட்டம், இதோட இதயம் என்ன, அது எப்படி நம்ம நாட்டுக்கு ஒரு வழிகாட்டியா உருவாச்சு, அதோட அந்த சிறப்பு அம்சங்கள் என்னென்ன, அப்புறம் ஒரு குடிமகனா உங்களுக்கு என்ன உரிமைகள் இருக்கு, கடமைகள் இருக்கு, இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இது வந்து வெறும் வெறும் விதிகள் இருக்கிற புத்தகம் இல்ல. ஒரு நாட்டோட கனவுகள், கொள்கைகள், அப்புறம் குடிமக்களோட வாழ்க்கை முறையே வடிவமைக்கிற ஒரு ஒரு உயிருள்ள சாசனம்னு சொல்லலாம்.
ஆமா, அதுலயும் ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்க. இது உலகத்திலே மிக நீளமான எழுதப்பட்ட அரசியலமைப்புங்கிறது மட்டும் இல்ல, அதோட அசல் பிரதிய பிரேம் பிஹாரி நரேன் ரைசாடான்னு ஒருத்தர் அவரோட கைப்பட ரொம்ப அழகா அந்த இத்தாலிய பாணியில எழுதினார்னு சொல்றாங்க.
ம். ஓ, அப்படியா? இதுவே ஒரு தனி சிறப்பு தான். அது உருவாக்கத்துல எவ்வளோ ஒரு தனிப்பட்ட அக்கறை இருந்திருக்குன்னு காட்டுது.
ஆமா. சரி, அப்போ முதல்ல ஆரம்பிக்கலாம். ஒரு நாட்டுக்கு எதுக்கு எதுக்கு இந்த அரசியலமைப்பு தேவை, அதோட அவசியம் என்ன?
அதாவது அடிப்படையில பாத்தீங்கன்னா, அரசியலமைப்புங்கிறது ஒரு நாட்டோட நிர்வாகத்துக்கான அடிப்படை விதிகள், கொள்கைகள், இதோட தொகுப்பு.
சரி.
இது வந்து அரசாங்கத்தோட அதிகாரம் எங்கிருந்து வருது, அதோட வரம்புகள் என்ன, குடிமக்களோட உரிமைகள் என்னென்ன அப்படின்னு வரையறுக்குது.
ம்.
குறிப்பா இந்தியா மாதிரி இவ்வளோ பன்முகத்தன்மை இருக்கிற ஒரு ஒரு மக்களாட்சி நாட்டுல எல்லாரும் ஒத்துக்கிற மாதிரி ஒரு பொதுவான சட்ட கட்டமைப்பு இல்லைன்னா நிர்வாகம் வந்து சீரா இயங்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
இதுதான் ஒரு நாட்டோட முன்னேற்றத்துக்கான அஸ்திவாரம்னே சொல்லலாம்.
ஓஹோ, இந்த அரசியலமைப்புங்கிற கான்செப்ட் இது முத முதல்ல அமெரிக்கா ஐக்கிய நாடுகள், அதாவது யுஎஸ்ஏல தான் வலுப்பெற்றது. அப்படியா? சரி, அப்போ நம்ம இந்தியாவோட இந்த மாபெரும் அரசியல் அமைப்பு இது எப்படி உருவாச்சு, அதோட பின்னணி என்ன, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓ, அது ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல பிரிட்டிஷ் அமைச்சரவை தூதுக்குழு திட்டம்னு ஒன்னு வந்துச்சு. அதுக்கு கீழே தான் இந்திய அரசியல் நிர்ணய சபை அதை உருவாக்குனாங்க.
சரி.
இதுல வந்து மாகாணங்கள்ல இருந்து தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள், அப்புறம் சுதேச அரசுகள் இருந்ததே அவங்களோட நியமன உறுப்பினர்கள்னு தொடக்கத்துல சுமார் முன்னூத்தி எண்பத்தொன்பது பேர்கிட்ட இருந்தாங்க.
ஆமா, உங்க குறிப்புகள்ல கூட இருக்கு. அந்த சபையோட முதல் கூட்டம் அது வந்து டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி ஆறுல நடந்துச்சு இல்லையா?
ஆமா ஆமா.
அப்போ மூத்த உறுப்பினர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவரை தற்காலிக தலைவரா தேர்ந்தெடுத்தாங்க. அப்புறம்தான் டாக்டர் இராஜேந்திர பிரசாத் நிரந்தர தலைவரானார்.
கரெக்ட். அவரோட சேர்ந்து H C Mukherjee, V T Krishnamachari இவங்க துணைத் தலைவர்கள். இந்த சபை வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம்.
மூணு வருஷமா?
ஆமா ஆமா அமர்வுலனா கூடி விவாதிச்சாங்க. ஒரு நூத்தி அறுபத்தாறு நாட்கள் ரொம்ப தீவிரமான விவாதங்கள் நடந்துச்சு.
ஓஹோ.
ஆயிரக்கணக்கான திருத்தங்கள் முன்மொழிஞ்சாங்க, விவாதிச்சாங்க, சிலதை ஏத்துக்கிட்டாங்க. இதுக்காக பல குழுக்கு அமைச்சிருந்தாங்க.
இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது எதுன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தலைமையிலான சட்ட வரைவு குழு.
ஆமாம், அதனால தான் அவரை நாம இந்திய அரசியலமைப்பின் தந்தை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவர் தலைமையில தான் இதுக்கு இறுதி வடிவம் கிடைச்சது.
மிகச்சரியா சொன்னீங்க. எண்ணற்ற விவாதங்கள், பல நாடுகளோட அரசியலமைப்புகளை ஆழமா ஆராய்ஞ்சு நம்ம இந்தியாவோட அந்த தனித்துவமான சமூக அரசியல் சூழலுக்கு ஏத்த மாதிரி இந்த சட்டத்தை வடிவமைச்சாங்க.
ம்.
இறுதியா ஒரு முகவுரை, ஆரம்பத்துல இருபத்தி ரெண்டு பாகங்கள், முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு சட்டப்பிரிவுகள், அப்புறம் எட்டு அட்டவணைகளோட நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது அன்னைக்கு இந்த அரசியலமைப்பை ஏத்துக்கிட்டாங்க.
நவம்பர் இருபத்தாறு, அதுதான் நம்ம சட்ட தினம் இல்லையா?
ஆமா, சட்ட தினம். அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்னைக்கு இது முழுசா நடைமுறைக்கு வந்துச்சு. அதுதான் நம்ம கொண்டாடுற குடியரசு தினம்.
சரி, இப்போ இதோட சிறப்பம்சங்கள்னு பார்த்தா உலகத்திலே நீளமானதுன்னு சொன்னீங்க. அதை தவிர வேற என்ன முக்கியமா சொல்லலாம்?
பல அம்சங்கள் இருக்கு. ஒன்னு வந்து இது பல நாடுகளோட அரசியலமைப்புகள்ல இருந்து நல்ல அம்சங்களை எடுத்து உருவாக்கப்பட்டது. ஆனா அது வெறும் நகல் இல்ல.
ஓ,
இந்திய சூழலுக்கேத்த மாதிரி அதை மாத்தி அமைச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது இதோட தன்மை. இது நெகிழும் தன்மை, நெகிழா தன்மை ரெண்டும் கொண்டது.
அப்படின்னா?
அதாவது சில அடிப்படை விதிகளை மாத்துறது ரொம்ப கஷ்டம். ஆனா காலத்துக்கு ஏத்த மாதிரி தேவையான மாற்றங்களை செய்யறதுக்கும் இதுல வழி இருக்கு. இது வந்து ஒரு நிலையான, அதே சமயம் வளரக்கூடிய ஆவணமா இருக்கிறத உறுதி செய்யுது.
ஓகே. அப்புறம் இது கூட்டாட்சி முறைய, அதாவது நடுவண் மாநில அரசுகளுக்கு இடையே அதிகார பகிர்வு, அதை ஏற்படுத்துது. இந்தியாவை ஒரு சமய சார்பற்ற நாடாகவும் அறிவிக்குது. இது ரொம்ப முக்கியமான அம்சம் இல்லையா?
நிச்சயமா. சமயச்சார்பின்மைங்கிறது இந்தியாவோட அடிப்படையில ஒண்ணு. அதே மாதிரி சுதந்திரமான நீதித்துறை.
ஆமா,
சட்டத்தோட ஆட்சியை நிலைநிறுத்த அது ரொம்ப அவசியம். இன்னொன்னு ரொம்ப முக்கியமானது, வயது வந்தோர் அனைவருக்கும், அதாவது பதினெட்டு வயசு பூர்த்தியான எல்லாருக்கும் எந்த பாகுபாடும் இல்லாம சாதி, மதம், இனம், பாலினம் எதுவுமே பார்க்காம வாக்குரிமை கொடுத்தது.
அதுவும் நாடு சுதந்திரம் அடைஞ்ச உடனேயே.
ஆமா, அது ஒரு பெரிய புரட்சிகரமான நடவடிக்கைன்னே சொல்லலாம்.
சரி, இப்போ முகவுரைக்கு வருவோம். பிரியாம்பிள். இத வந்து அரசியலமைப்போட திறவுகோல்னு சொல்றாங்களே, அதோட முக்கியத்துவம் என்ன?
ம். முகவுரைங்கிறது நம்ம அரசியலமைப்போட நோக்கங்கள் என்ன, கொள்கைகள் என்ன, அதோட தத்துவம் என்னங்கிறதோட ஒரு சுருக்கம் மாதிரி.
ம்.
ஜவஹர்லால் நேரு முன்மொழிஞ்ச குறிக்கோள் தீர்மானம் ஒன்று இருக்கு. அதோட அடிப்படையில தான் இது அமைஞ்சிருக்கு. இது இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு ஆரம்பிக்கும். அதுவே சொல்லுது, அதிகாரத்தோட உண்மையான மூலம் யாருன்னா மக்கள் தான் அப்படின்னு அழுத்தமா சொல்லுது.
ஆமா, இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க, சமதர்ம, சமயச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு அப்படின்னு இது வரையறுக்குது. இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் பெரிய அர்த்தம் இருக்குதே.
கண்டிப்பா. இறையாண்மைனா இந்தியா வெளியா யாருக்கும் கட்டுப்பட்டதில்ல. சமதர்மம், சமயச்சார்பின்மை, ஒருமைப்பாடு, இந்த வார்த்தைகள்லாம் கூட அப்புறமா நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்துல சேர்த்தாங்க.
ஓ, அப்ப முதல்ல இல்லையா?
முழுமையா அந்த வார்த்தைகள் இல்ல, ஆனா அதோட நோக்கம் இருந்துச்சு. இது வந்து நாட்டோட சமூக பொருளாதார நோக்கங்களை இன்னும் தெளிவுபடுத்துச்சு.
ஜனநாயகம்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க ஆட்சி செய்வாங்கன்னும், குடியரசுனா நாட்டின் தலைவர் வம்சாவளியா இல்லாம தேர்ந்தெடுக்கப்பட்டவரா இருப்பாருங்கிறதையும் குறிக்குது.
குடிமக்களுக்கு சமூக, பொருளாதார, அரசியல் நீதியெல்லாம் கிடைக்கணும்னு, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு இது சொல்லுது. இந்த சகோதரத்துவங்கிறது பிரெஞ்சு புரட்சியோட தாக்கமா?
ஆமா, அந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவங்கிற முழக்கங்கள் வந்து பிரெஞ்சு புரட்சியிலிருந்து கிடைச்ச ஒரு உத்வேகம்தான். அதை ஒரு நவீன ஜனநாயக நாட்டோட அடிப்படை கொள்கைகளா இதுல சேர்த்திருக்காங்க.
அருமை. அடுத்து குடியுரிமை, சிட்டிசன்ஷிப். இந்தியாவுல வந்து ஒற்றை குடியுரிமை முறை தான் பின்பற்றப்படுதுன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
ஆமா, அமெரிக்கா மாதிரி மாநிலத்துக்கு தனியா நாட்டுக்கு தனியான்னு இல்லாம இந்தியா முழுமைக்கும் ஒரே குடியுரிமை தான்.
அது ஏன் அப்படி?
அது வந்து நாட்டு ஒற்றுமையை வலியுறுத்துறதுக்காக. அந்த சிட்டிசன்கிற சொல்லே சிவிஸ்க்னு ஒரு லத்தீன் சொல்லிலிருந்து வந்துச்சு. அதுக்கு அர்த்தம் நகர அரசுல வசிக்கிறவர்னு.
ஓஹோ.
நம்ம அரசியலமைப்போட பகுதி ரெண்டு, அதாவது பிரிவு அஞ்சிலிருந்து பதினொன்னு வரைக்கும், அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல போட்ட குடியுரிமை சட்டம், இது ரெண்டும் தான் யார் இந்திய குடிமகன், எப்படி குடியுரிமை வாங்கலாம், எப்படி இழக்கலாம்னு விரிவா சொல்லுது. இந்த சட்டம் காலப்போக்குல பல தடவை திருத்தப்பட்டிருக்கு.
அப்போ குடியுரிமை பெற என்னென்ன வழிகள் இருக்கு?
முக்கியமா ஒரு அஞ்சு வழி இருக்கு.
ஆஹா.
ஒன்னு, பிறப்பால, இந்தியாவுல பிறந்தவங்க.
ம். சரி.
ரெண்டாவது, வம்சாவழியால, அதாவது பெத்தவங்க இந்தியரா இருக்கும்போது வெளிநாட்டுல பிறந்திருந்தா.
ம். ஆ. ஆ.
மூணாவது, பதிவின் மூலம், குறிப்பிட்ட காலம் இங்க வசிச்சு விண்ணப்பிச்சு பதிவு செஞ்சுக்கலாம்.
ம். ஓகே.
நாலாவது, இயல்புரிமை மூலம், ஒரு வெளிநாட்டவர் இந்திய அரசுக்கு விண்ணப்பிச்சு குடியுரிமை பெறலாம்.
ம். ம். ஆ.
அஞ்சாவது, பிரதேசங்களை இணைக்கிறது மூலமா, புதுசா சில பகுதிகள் இந்தியாவோட சேரும்போது அங்க வசிக்கிறவங்களுக்கு குடியுரிமை கிடைக்கும்.
ம். ம். சரி, அப்போ இழக்கிறதுக்கும் வழிகள் உண்டா?
ம் மூணு வழிகள் இருக்கு.
ம்.
ஒன்னு, ஒருத்தர் தானாகவே முன் வந்து தன்னோட குடியுரிமையை துறக்கலாம்.
ஓ.
ரெண்டாவது, வேற ஒரு நாட்டோட குடியுரிமை அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா இந்திய குடியுரிமை தானாவே போயிடும்.
ஓ, அப்படியா?
ஆமா. மூணாவது, சில காரணங்களுக்காக நடுவண் அரசே ஒருத்தரோட குடியுரிமையை பறிக்கலாம். உதாரணமா, தப்பான வழியில குடியுரிமை வாங்கினது, நாட்டுக்கு எதிராக செயல்பட்டது, இந்த மாதிரி காரணங்களுக்காக.
புரியுது. சரி, இப்போ நாம ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வருவோம். அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். இத வந்து இந்தியாவின் மகாசாசனம், அதாவது மேக்னா கார்ட்டா ஆஃப் இந்தியான்னு சொல்றாங்களே, ஏன் அப்படி?
அதுக்கு காரணம் இருக்கு. இங்கிலாந்துல அந்த மகாசாசனம் எப்படி மன்னரோட அதிகாரத்தை கட்டுப்படுத்தி மக்களுக்கு சில உரிமைகளை கொடுத்துச்சோ, அதே மாதிரி இந்திய அரசியலமைப்போட பகுதி த்ரீ, அதாவது பிரிவு பன்னெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் குடிமக்களோட அடிப்படை உரிமைகளை அரசு மீறாம பாத்துக்குது.
ஆமா.
இதுதான் ஜனநாயகத்தோட அஸ்திவாரம்.
இது அமெரிக்க அரசியலமைப்புல இருந்து தாக்கத்தால உருவாச்சுன்னு குறிப்புல இருக்கு.
ஆமா, அதோட தாக்கம் இருக்கு. ஆரம்பத்துல ஏழு உரிமைகள் இருந்துச்சு. ஆனா சொத்துரிமையை அப்புறமா நீக்கிட்டாங்க. இப்போ ஆறு முக்கியமான உரிமைகள் இருக்கு.
அந்த ஆறு உரிமைகள் என்னென்ன?
சமத்துவ உரிமை.
ஆமா, சமத்துவ உரிமை பிரிவு பதினாலு பதினெட்டு.
அப்புறம் சுதந்திர உரிமை பிரிவு பத்தொன்பது இருபத்தி ரெண்டு.
சுரண்டலுக்கு எதிரான உரிமை பிரிவு இருபத்தி மூணு இருபத்தி நாலு.
சமயச்சார்பு உரிமை பிரிவு இருபத்தஞ்சு இருபத்தெட்டு.
கல்வி கலாச்சார உரிமை பிரிவு இருபத்தி ஒன்பது முப்பது.
கடைசியா அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை, இது பிரிவு முப்பத்தி ரெண்டு. இது ரொம்ப முக்கியம்னு டாக்டர் அம்பேத்கர் சொன்னதா சொன்னீங்களே.
ஆமாங்க, அம்பேத்கர் அதை வந்து அரசியலமைப்போட இதயம் மற்றும் ஆன்மானே சொன்னாரு.
ஏன் அந்த அளவுக்கு முக்கியத்துவம்?
ஏன்னா மத்த அடிப்படை உரிமைகள் ஏதாவது மீறப்பட்டா இந்த பிரிவு முப்பத்தி ரெண்டு கீழே தான் ஒரு குடிமகன் நேரடியா சுப்ரீம் கோர்ட்டுக்கோ இல்ல ஹைகோர்ட்டுக்கோ போய் நிவாரணம் கேட்க முடியும்.
ஓஹோ.
இதுக்காகத்தான் நீதிமன்றங்கள் நீதி பேராணைகள், அதாவது ரிட்ஸை பிறப்பிக்கிறாங்க.
அந்த நீதி பேராணைகள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அது என்னென்ன வகைகள்?
அதுல ஒரு அஞ்சு வகை இருக்கு, சுருக்கமா சொல்றேன். ஒன்னு, ஆட்கொணர்வு நீதி பேராணை, ஹேபியஸ் கார்பஸ். சட்டத்துக்கு புறம்பா ஒருத்தரை கைது செஞ்சா அவரை கோர்ட் முன்னாடி கொண்டு வர சொல்றது.
சரி.
ரெண்டு, கட்டளையுறுத்தும் நீதி பேராணை, மேண்டமஸ். ஒரு பொது அதிகாரி இல்லனா ஒரு அமைப்பு அவங்களோட சட்டப்பரமான கடமையை செய்யச் சொல்லி உத்தரவு போடுறது.
ஓகே.
மூணு, தடையுறுத்தும் நீதி பேராணை, புரொஹிபிஷன். ஒரு கீழ் கோர்ட் தன்னோட அதிகார வரம்பு மீறி செயல்பட்டா அதை தடுக்கிறது.
ம்.
நாலு, ஆவண கேட்பு பேராணை, செர்டியோரரி. ஹைகோர்ட் வந்து ஒரு வழக்க கீழ் கோர்ட்ல இருந்து தனக்கோ இல்ல வேற கோர்ட்டுக்கோ மாத்தி விசாரிக்க, இல்லனா கீழ்கோர்ட்டு தீர்ப்ப ரத்து செய்ய உத்தரவிடலாம்.
அஞ்சாவது?
தகுதிமுறை வினவும் நீதிப்பேராணை, கோ வாரண்டோ. எந்த அடிப்படையில ஒருத்தர் ஒரு அரசு பதவியை வகிக்கிறாருன்னு கேள்வி கேட்கிறது. இந்த ரிட்ஸ் மூலமா தான் உரிமைகள் பாதுகாக்கப்படுது. அதனால தான் சுப்ரீம் கோர்ட்டை அரசியலமைப்பின் பாதுகாவலன்னு கூட சொல்றோம்.
அப்போ அந்த ஹப்புரிமையே நீக்கப்பட்டது, அதுவும் ஒரு அடிப்படை உரிமை தானே முதல்ல?
ஆமா, ஆனா சொத்துரிமை வந்து சில சமூக நலத்திட்டங்களை, குறிப்பா நிலச்சீர்திருத்தங்களை அமல்படுத்தும் போது சில சிக்கல்களை ஏற்படுத்துச்சுன்னு நினைச்சாங்க.
ஓ.
அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் மூலமா அதை அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து எடுத்துக்காங்க. ஆனா முழுசா நீக்கல. அதை பிரிவு முன்னூறு ஏ கீழே ஒரு சட்ட உரிமையா வச்சிருக்காங்க.
அப்படின்னா?
அப்படின்னா உங்களுக்கு சொத்து வச்சுக்க உரிமை இருக்கு. ஆனா அது மத்த அடிப்படை உரிமைகள் மாதிரி அவ்வளவு வலுவான பாதுகாப்பு கொண்டது இல்ல. அரசுக்கு தேவைப்பட்டா சட்டப்படி நிலத்தை எடுக்கலாம். ஆனா அதுக்கு இழப்பீடு கொடுக்கணும்.
புரியுது. இந்த அடிப்படை உரிமைகளை எப்பவாவது நிறுத்தி வைக்க முடியுமா? எல்லா சூழ்நிலையிலயும் இது நமக்கு உண்டா?
முடியும். சில அசாதாரண சூழ்நிலைகள்ல, குறிப்பா தேசிய அவசர நிலை பிரகடனம் செய்யும்போது. உதாரணமா போர் நடக்குது, இல்ல நாட்டுக்குள்ளேயே ஆயுதமேந்தின கிளர்ச்சி நடக்குதுன்னா, அப்போ பிரிவு பத்தொன்பது கீழே வர்ற சுதந்திர உரிமைகள் இருக்குல்ல, பேச்சுரிமை, கூட்டம் கூடுற உரிமை மாதிரி, அதெல்லாம் தானாவே நின்னுடும்.
ஓ.
மத்த அடிப்படை உரிமைகளை கூட குடியரசுத் தலைவர் சில ஆணைகள் மூலமா தடை செய்யலாம். ஆனா எந்த சூழ்நிலையிலையும் வாழ்வுரிமை மற்றும் தனிநபர் சுதந்திரம் பிரிவு இருபத்தி ஒன்னு, அப்புறம் குற்றம் சாட்டப்பட்டவங்களுக்கான பாதுகாப்பு பிரிவு இருபது, இது ரெண்டையும் நிறுத்தி வைக்க முடியாது. அது ரொம்ப முக்கியம்.
இது ஒரு முக்கியமான பாதுகாப்பு. சரி, அடிப்படை உரிமைகளுக்கு அடுத்து அரசு நெறிமுறை இருத்தும் கோட்பாடுகள், Directive Principles of State Policy, டிபிஎஸ்பின்னு சொல்றாங்களே, இது பகுதி ஃபோர் பிரிவு முப்பத்தாறுல இருந்து ஐம்பத்தி ஒன்னு வரைக்கும். இது அயர்லாந்து அரசியலமைப்புல இருந்து எடுத்ததா குறிப்பு சொல்லுது. இதுக்கும் அடிப்படை உரிமைக்கும் என்ன வித்தியாசம்?
இது ஒரு ஒரு சுவாரஸ்யமான வேறுபாடு. அடிப்படை உரிமைகள் வந்து குடிமகளுக்கு அரசு என்ன செய்யக்கூடாது, நெகட்டிவ் ஆப்ளிகேஷன்ஸ், இல்லனா என்ன செய்யணும், பாசிட்டிவ் ஆப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு சட்டப்பூர்வமா கேரண்டி கொடுக்குது. அதை மீறினா கோர்ட்டுக்கு போகலாம்.
ஆமா.
ஆனா இந்த டிஎஸ்பிபிங்கிறது நாடு சட்டம் போடும்போதும் நிர்வாகம் செய்யும் போதும் கவனத்துல வச்சுக்க வேண்டிய சில வழிகாட்டுதல்கள். இதை வந்து கோர்ட்டு மூலமா கட்டாயப்படுத்த முடியாது.
அப்போ இதோட பயன் என்ன? கோர்ட்ல கேட்க முடியாதுன்னா?
நல்ல கேள்வி. அம்பேத்கர் இது வந்து புதுமையான சிறப்பம்சம்னு சொன்னார். அடிப்படை உரிமைகள் வந்து அரசியல் ஜனநாயகத்தை உறுதி செய்யுதுன்னா, டிஎஸ்பிபி வந்து சமூக பொருளாதார ஜனநாயகத்தை நிறுவுறன்னு நோக்கமா கொண்டிருக்கு.
எப்படி?
அதாவது எல்லாருக்கும் சம வாய்ப்பு, ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாம ஒரு சமூகம், போதுமான வாழ்க்கை வசதிகள் கிடைக்கணுங்கிற மாதிரி லட்சியங்களை அடைய அரசுக்கு வழிகாட்டுறது தான் இதோட நோக்கம். இது சட்டப்பூர்வமா இல்லாட்டாலும் தார்மீக ரீதியா, அரசியல் ரீதியா ரொம்ப முக்கியம். அரசாங்கம் எப்படி செயல்படுதுன்னு மக்கள் மதிப்பிட இது ஒரு அளவுகோலா இருக்கு.
ஓஹோ, அப்படியும் ஒரு பங்கு இருக்கு. உங்க குறிப்புல ரெண்டாயிரத்தி ரெண்டுல செஞ்ச எண்பத்தி ஆறாவது திருத்தம் பத்தி இருக்கு. அது டிஎஸ்பியையும் அடிப்படை உரிமையையும் இணைக்குதான்.
ஆமா, அந்த திருத்தம் ரொம்ப முக்கியமானது. அது வந்து ஆறு வயசுல இருந்து பதினாலு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கு கல்வி பெறத அடிப்படை உரிமையா மாத்துச்சு. அது பிரிவு இருபத்தி ஒன்னு ஏ.
சரி.
அதே சமயம் டிஎஸ்பிக்கு கீழே இருந்த பிரிவு நாற்பத்தி அஞ்சை மாத்தி ஆறு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு முன்பருவ மழலையர் கல்வியையும் பராமரிப்பையும், அதாவது Early Childhood Care and Education, E C C E, அதை வழங்க அரசு முயற்சி செய்யணும்னு சொல்லுது. இது கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்கன்னு காட்டுது.
அருமை. உரிமைகள், அரசுக்கான வழிகாட்டுதல்கள் இதெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து குடிமக்களோட கடமைகள், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ். இது வந்து முதல்ல அரசியலமைப்புல இல்லையாமே?
ஆமா, இது பின்னால சேர்க்கப்பட்டது. அடிப்படை கடமைகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் மூலமா தான் சேர்த்தாங்க.
ஓ, அந்த மினி கான்ஸ்டிடியூஷன்னு சொன்னீங்களே, அப்போவா?
அதேதான். இது வந்து முன்னாள் சோவியத் யூனியன் யுஎஸ்எஸ்ஆர் அரசியலமைப்போட தாக்கத்தால சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டின்னு ஒன்னு அமைச்சாங்க. அவங்களோட பரிந்துரை பேர்ல கொண்டு வந்தாங்க. இதுக்காக பகுதி ஐவிஏ பிரிவு ஐம்பத்தி ஒன்னு ஏ அப்படின்னு ஒரு புது பகுதியை சேர்த்தாங்க.
உரிமைகளை கேக்குற நாம கடமைகளையும் செய்யணும் அப்படிங்கறதுக்காகவா?
ஒரு வகையில அப்படிதான் சொல்லலாம். ஒரு குடிமகனா நம்ம நாட்டு வளர்ச்சிக்கும் ஒற்றுமைக்கும் நம்ம பங்களிக்கணுங்கிறது நம்ம பொறுப்புன்னு இது ஞாபகப்படுத்துது.
என்னென்ன கடமைகள் இருக்கு இதுல?
அரசியல் அமைப்பை மதிக்கிறது, தேசிய கொடி, தேசிய கீதத்தை மதிக்கிறது, நம்ம சுதந்திர போராட்ட நோக்கங்களை போற்றுறது, நாட்டோட இறையாண்மை, ஒற்றுமையை பாதுகாக்கிறது, சகோதரத்துவத்தை வளர்க்கிறது, நம்ம கலாச்சாரத்தை பாதுகாக்கிறது, சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது, அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கிறது, பொதுச்சொத்துக்களை சேதப்படுத்தாம பாத்துக்கிறதுன்னு ஒரு பதினோரு கடமைகள் இருக்கு.
ஓ. பதினொன்னாவது ஒரு கடமை சேர்த்தாங்கன்னு சொன்னீங்க, அதுவும் கல்வி சம்பந்தப்பட்டதா?
ஆமா, அதே எண்பத்தாறாவது திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டு மூலமா சேர்க்கப்பட்டதுதான். ஆறு வயசுல இருந்து பதினாலு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு கல்வி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர வேண்டியது பெத்தவங்களோட கடமை அப்படின்னு அது சொல்லுது.
சரி, இப்ப அடுத்து நடுவண் மாநில உறவுகள், சென்டர் ஸ்டேட் ரிலேஷன்ஸ். இது இந்தியாவுல எப்பவுமே ஒரு பெரிய விவாத பொருளா இருக்கே. இந்த அதிகார பகிர்வை எப்படி செஞ்சிருக்காங்க?
ஆமா, இது கூட்டாட்சி தத்துவத்தோட ரொம்ப முக்கியமான பகுதி. அதிகாரங்களை வந்து மூணு பட்டியல்களா பிரிச்சிருக்கிறாங்க. நடுவண் பட்டியல், மாநில பட்டியல், அப்புறம் பொது பட்டியல். இது நம்ம அரசியலமைப்போட ஏழாவது அட்டவணையில விரிவா இருக்கு.
ஒவ்வொன்னுலயும் என்ன மாதிரி துறைகள் வரும்?
நடுவண் பட்டியல்ல வந்து பாதுகாப்பு, வெளியுறவு, தொலைத்தொடர்பு, railway, பணம் இந்த மாதிரி தேசம் முழுமைக்கும் பொதுவான விஷயங்கள். இதுல நாடாளுமன்றம் மட்டும்தான் சட்டம் போட முடியும். மாநில பட்டியல்ல காவல்துறை, விவசாயம், உள்ளாட்சி, சுகாதாரம் மாதிரி மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இதுல மாநில சட்டமன்றங்கள் சட்டம் போடலாம்.
அப்போ பொது பட்டியல்?
பொதுப்பட்டியல்ல கல்வி, காடுகள், திருமணம், விவாகரத்து, தொழிலாளர் நலன் மாதிரி ரெண்டு பேருமே சட்டம் இயற்றக்கூடிய துறைகள் இருக்கும். ஆனா இதுல ஒரு சிக்கல் என்னன்னா, ஒரே துறைக்கு ரெண்டு பேரும் சட்டம் போட்டா முரண்பாடு வந்தா நடுவண் அரசு போட்ட சட்டம் தான் செல்லுபடியாகும்.
ஓ, அப்போ நடுவண் அரசுக்கு கொஞ்சம் கூடுதல் அதிகாரம் இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா, அது மட்டும் இல்லாம சில துறைகளை மாநில பட்டியல்ல இருந்து பொதுப்பட்டியலுக்கு மாத்துனதாவும் உங்க குறிப்பு சொல்லுது.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல நாற்பத்தி இரண்டாவது திருத்தத்துல கல்வி, காடுகள், எடைகள், அளவுகள், வனவிலங்கு பாதுகாப்பு, நீதி நிர்வாகம்னு ஒரு அஞ்சு துறை.
சரிதான், இதுவும் நடுவண் அரசோட அதிகாரத்தை ஓரளவுக்கு அதிகப்படுத்துச்சு. இது இல்லாம நிர்வாக உறவுகள், நிதி உறவுகள்னு இருக்கு. வரி வருமானத்தை எப்படி பகிர்ந்துக்கணுங்கிறதுக்கெல்லாம் நிதிக்குழு, ஃபைனான்ஸ் கமிஷன் மாதிரி அமைப்புகள் இருக்கு.
இந்த உறவுகள்ல வர்ற சிக்கல்களை ஆராயறதுக்கு குழுக்கள் அமைச்சிருக்காங்கன்னு சொன்னீங்களே.
ஆமா, காலப்போக்குல அந்த உறவுகள்ல சில மாற்றங்கள், சவால்கள் வரும்போது அதை ஆராய குழுக்கள் நியமிப்பாங்க. உங்க குறிப்புகள்ல இருக்கிற மாதிரி சர்க்காரியா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, அதுக்கு முன்னாடியே தமிழக அரசு நியமிச்ச இராஜமன்னார் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்புறம் பூஞ்சி ஆணையம் ரெண்டாயிரத்தி ஏழு கூட இந்த உறவுகளை ஒரு புது கோணத்துல ஆராய்ஞ்சது.
சரி, இந்தியாவோட பன்முகத்தன்மையில மொழி ஒரு முக்கியமான அம்சம். அரசியலமைப்புல அலுவலக மொழிகள் பத்தி என்ன சொல்லிருக்காங்க?
அரசியலமைப்போட பகுதி பதினேழு பிரிவு முன்னூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு வரைக்கும் அலுவலக மொழிகள் பத்தி சொல்லுது. இதுல எட்டாவது அட்டவணைன்னு ஒண்ணு இருக்கு. அதுல அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளை பட்டியலிட்டிருக்காங்க.
எத்தனை மொழிகள் இருக்கு அதுல?
ஆரம்பத்துல பதினாலு மொழிகள் தான் இருந்துச்சு. ஆனா இப்போ திருத்தங்கள் மூலமா இருபத்தி ரெண்டு மொழிகள் அந்த பட்டியல்ல இருக்கு.
இது நம்ம நாட்டோட மொழி பன்முகத்தன்மைக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய அங்கீகாரம்.
ஆமா. இது இல்லாம ரெண்டாயிரத்தி நாலுல செம்மொழி, அதாவது கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னு ஒரு புது தகுதி நிலையை உருவாக்கினாங்க. அதுல Tamil two thousand four, Sanskrit two thousand five, அப்புறம் Telugu, Kannada two thousand eight, Malayalam two thousand thirteen, Odia two thousand ஃபோர்டீன்னு இப்போதைக்கு ஆறு மொழிகள் இந்த செம்மொழி தகுதியை பெற்றிருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ அவசர நிலை பிரகடனங்கள், எமர்ஜென்சி ப்ரொவிஷன்ஸ், இது கொஞ்சம் கவனமா கையாள வேண்டிய விஷயம் இல்லையா? இது எப்போ எப்படி பயன்படுத்தப்படும்? ஆமா, இது ரொம்ப முக்கியமான, அதே சமயம் அசாதாரண சூழல்கள்ல மட்டும் பயன்படுத்த வேண்டிய அதிகாரங்கள். அரசியலமைப்புல மூணு வகையான அவசர நிலைகள் பத்தி சொல்லியிருக்காங்க.
என்னென்ன அது?
முதலாவது தேசிய அவசர நிலை. இது ஆர்டிகிள் த்ரீ ஃபிஃப்டி டூ. போர், இல்ல வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு, இல்ல நாட்டுக்குள்ளேயே ஆயுதம் ஏந்தின கிளர்ச்சி, இதனால நாட்டோட பாதுகாப்புக்கு பெரிய அச்சுறுத்தல் வந்தா குடியரசுத் தலைவர் இதை அறிவிக்கலாம். இதுவரைக்கும் இந்தியாவுல மூணு தடவை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அறிவிச்சிருக்காங்க.
ரெண்டாவது?
ரெண்டாவது மாநில அவசர நிலை. இதை நாம பொதுவா குடியரசுத் தலைவர் ஆட்சின்னு சொல்றோம். இது ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ். ஒரு மாநிலத்துல அரசியலமைப்பு சட்டப்படி நிர்வாகம் நடத்த முடியாத ஒரு சூழல் ஏற்படுதுன்னு ஆளுநர் ரிப்போர்ட் கொடுத்தா குடியரசுத் தலைவர் இந்த ஆட்சியை அமல்படுத்தலாம்.
இது அடிக்கடி கேள்விப்படுறோமே.
ஆமா, இது நிறைய தடவை பயன்படுத்தப்பட்டிருக்கு. சில சமயம் இது சர்ச்சைக்குரியதாகவும் இருந்திருக்கு.
மூணாவது வகை என்ன?
மூணாவது நிதி சார்ந்த அவசர நிலை, ஆர்டிகிள் முன்னூத்தி அறுபது. நாட்டோட நிதி நிலைமை ரொம்ப மோசமா போய் கடன் வாங்குற தகுதிக்கே ஆபத்து வர்ற மாதிரி ஒரு நிலைமை வந்தா இதை அறிவிக்கலாம். இதுல அரசு ஊழியர்கள், நீதிபதிகள் உட்பட எல்லாரோட சம்பளத்தையும் குறைக்கலாம். ஆனா நல்ல வேளையா இதுவரைக்கும் இந்தியாவுல இதை அறிவிக்க வேண்டிய தேவை வரல.
ஆமா, அது ஒரு நல்ல விஷயம். சரி, இவ்ளோ பெரிய விரிவான அரசியலமைப்ப காலத்துக்கு ஏத்த மாதிரி திருத்த முடியுமா? அதுக்கு என்ன வழிமுறைகள் இருக்கு?
நிச்சயமா முடியும். அரசியலமைப்பு ஒரு கல்வெட்டு மாதிரி இல்ல, அது ஒரு உயிருள்ள ஆவணம். அதனால காலத்தோட தேவைகளுக்கேத்த மாதிரி அதை மாத்தி அமைக்க வழி செஞ்சிருக்கிறாங்க. பிரிவு முன்னூத்தி அறுபத்தி எட்டு இந்த திருத்தம் செய்யற அதிகாரத்தை நாடாளுமன்றத்துக்கு கொடுக்குது. ஆனா அது அவ்வளோ சுலபம் இல்ல.
எப்படி?
ஒரு மூணு வழிகள்ல திருத்தங்கள் செய்யலாம். சில ரொம்ப சாதாரணமான விஷயங்களை நாடாளுமன்றத்தோட சாதாரண பெரும்பான்மையிலேயே மாத்தலாம்.
சரி.
ஆனா பல முக்கியமான பிரிவுகளை திருத்தணும்னா நாடாளுமன்றத்தோட சிறப்பு பெரும்பான்மை வேணும். அதாவது ஒவ்வொரு சபையிலையும் மொத்த உறுப்பினர்கள்ல பாதிக்கு மேல இருக்கணும். அன்னைக்கு சபைக்கு வந்து ஓட்டு போடுறவங்கள மூணுல ரெண்டு பங்கு ஆதரவு தெரிவிக்கணும்.
ஓஹோ, இதுவே கஷ்டமாச்சே.
இது மட்டும் இல்ல, கூட்டாட்சி தத்துவத்தை பாதிக்கிற சில விஷயங்கள், உதாரணமா நடுவண் மாநில அதிகார பகிர்வு, குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை, அடிப்படை உரிமைகள் மாதிரி விஷயங்களை திருத்தணும்னா இந்த சிறப்பு பெரும்பான்மையோட சேர்த்து நாட்டுல இருக்கிற மாநிலங்கள்ல பாதிக்கு மேற்பட்ட மாநில சட்டமன்றங்களும் அதை ஏத்துக்கணும்.
அப்பாப்பா, ரொம்ப கடுமையான நடைமுறைதான்.
ஆமா, இது வந்து அரசியலமைப்போட அந்த அடிப்படை கட்டமைப்பை அவ்வளோ சீக்கிரம் மாத்திடக்கூடாதுங்கிறதுக்காக செஞ்சிருக்காங்க.
அந்த நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்தை குறு அரசியலமைப்பு இல்லனா மினி கான்ஸ்டிடியூஷன்னு சொன்னீங்களே, ஏன் அப்படி?
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இந்திரா காந்தி அரசாங்கம் அவசர நிலை காலத்துல கொண்டு வந்த அந்த நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய அளவுல மாற்றங்களை செஞ்சது.
என்ன மாதிரி மாற்றங்கள்?
முகவுரையில சமதர்மம், சமயச்சார்பின்மை, ஒருமைப்பாடிங்கிற வார்த்தைகளை சேர்த்தது, அடிப்படை கடமைகளை சேர்த்தது, நிறைய அதிகாரங்களை நடுவண் அரசுக்கு கூட்டுனது, நீதிமன்றங்களோட அதிகாரங்களை குறைச்சதுன்னு ஏகப்பட்ட மாற்றங்கள். அதனால தான் அது ஒரு குட்டி அரசியலமைப்பையே மாத்தி எழுதின மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்த அரசுகள் அதுல சில மாற்றங்களை ரத்து செஞ்சாங்க, அது வேற விஷயம்.
புரியுது. இறுதியா உங்க குறிப்புகள்ல அரசியலமைப்பு சீர்திருத்த குழுக்கள் பத்தி இருக்கு. வெங்கடாசலையா ஆணையம், பூஞ்சி ஆணையம்னு.
ஆமா, அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்து பல வருஷங்களான பின்னாடி அது எப்படி வேலை செய்யுது, காலத்துக்கு ஏத்த மாதிரி ஏதாவது மாற்றங்கள் தேவையான ஆராயறதுக்காக இந்த குழுக்களை அமைச்சாங்க. ரெண்டாயிரத்துல அமைச்ச வெங்கடாசலய்யா ஆணையம் பொதுவா அரசியலமைப்போட செயல்பாட்டை ஆய்வு செஞ்சது. ரெண்டாயிரத்தி ஏழுல அமைச்ச பூஞ்சி ஆணையம் குறிப்பா நடுவண் மாநில உறவுகளை மறு ஆய்வு செஞ்சது.
இது என்ன காட்டுது?
இது என்ன காட்டுதுன்னா, நம்ம அரசியலமைப்பு ஒரு தேங்கி போன ஆவணம் இல்ல, அது தொடர்ந்து பரிசீலிக்கப்பட்டு தேவைப்பட்டா மேம்படுத்தப்பட வேண்டிய ஒண்ணுங்கிறத தான் காட்டுது.
ரொம்ப அருமை. அப்போ இந்த இந்திய அரசியலமைப்புங்கிறது வெறும் சட்ட விதிகள் மட்டும் இல்ல, அது ஒரு தேசத்தோட ஆன்மா, அதோட லட்சியங்கள், அதோட மக்களோட உரிமைகள், கடமைகள் எல்லாத்தையும் உள்ளடக்கின ஒரு பெரிய தொகுப்பு அப்படிங்கறத இந்த அலசல் மூலமா நீங்க எல்லாரும் தெளிவா புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன்.
நிச்சயமா. இந்த அடிப்படை அம்சங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறது ஒரு குடிமகனா உங்களோட இடத்தை உணரவும், நம்ம நாட்டுல நடக்கிற ஜனநாயக செயல்பாடுகள்ல இன்னும் அர்த்தமுள்ள வகையில பங்கேற்கவும் உங்களுக்கு கண்டிப்பா உதவும்.
நிறைவா உங்களுக்காக ஒரு சிந்தனை. நம்ம அரசியலமைப்பு நூறு தடவைக்கு மேல திருத்தப்பட்டிருக்கு. நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் மாதிரி பெரிய பெரிய மாற்றங்களும் நடந்திருக்கு. ஒரு நாட்டோட அடிப்படை சட்டம் இப்படி அடிக்கடி திருத்தப்படுறது சரியா? இல்ல இது வந்து மாறிக்கிட்டே இருக்கிற நம்ம சமூகத்தோட தேவைகளுக்கு ஏத்த மாதிரி தன்னைத்தானே தகவமைச்சிக்கிற ஒரு ஒரு உயிருள்ள ஆவணமா இருக்கிறதோட அடையாளமா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.